விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருவாரூர் மாவட்டத்தில் நூறு அடி borewell ஆழத்திற்கான மூன்று H P solar water pump installation அமைச்சு கொடுத்துருக்குறோம். இங்கே ஒரு ரெண்டு ஏக்கருக்கான விவசாய நெல் பாசனம் தான். நெல் பாசனத்திற்கு தேவையான வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுக்குற வகையில் இந்த நூறு அடி ஆழத்திற்கான மூன்று ஹெச்பி solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். solar சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் mannarkudi க்கு அருகாமையில் உள்ளிக்கோட்டை அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த மூணு ஹெச்பிக்கான solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான நேரடி பாசனத்துக்கான விவசாய நெல் விவசாயம் தான் இந்த இடத்துல பண்ணுறாங்க. இந்த நெல் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை மூன்று H P solar water pump installation நூறு அடி borewell ஆழத்திலிருந்து அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல மூணு ஹெச்பி solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக மோனோ கிறிஸ்டல் பேனல் எட்டு பேனல் இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். விவசாய இடத்துல ஜிஏ ஸ்ட்ரக்சர் தான் பயன்படுத்தியிருக்கிறோம். கல்வனைஸ்டு அயன் பைப்பு கொண்டதான துருப்பிடிக்காத ஜிஏ மெட்டீரியலாக கொண்டு ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ தான் இந்த இடம் முழுசுமே நெல் அறுவடை முடிச்சிருக்கிறாங்க. இங்கே அடுத்த கட்டமான நெல் விவசாயத்திற்கு தேவையான வகையில் தண்ணீர் தேவையை கொடுக்குற வகையில் மூன்று ஹெச்பிக்கான solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை இந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வாய்க்கால் மூலமாக தண்ணி வந்து விவசாயத்துக்கு கிடச்சிக்கிடும். இருந்தாலுமே இந்த திருவாரூர் Thanjavur பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த நெல் விவசாயம் பண்ணுற அடிப்படையில் தேவையான தண்ணீரை எடுக்கிற வகையிலான இந்த borewell water pump, solar water pump இந்த இடத்துல பண்ணியிருக்கிறோம். இங்கே ஒரு மிக பழமையானதான ஒரு borewell இருக்குது. இரநூத்தம்பது அடிக்கு மேலே ஆழம் இருக்குது. நூறு அடியில் ஆக்சுவலி இங்கெல்லாம் வாட்டர் லெவல் வந்து ரொம்ப தண்ணி நல்லாவே இருக்கும். நூறு அடிக்கு மோட்ரு வச்சு இந்த இடத்துல ஒரு மூணு ஹெச்பிக்கான ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த போர்வெலுக்குள்ளே மோட்ரு இறக்குறதுக்கு முன்னதாக இந்த borewell சம்மந்தப்பட்ட இந்த இந்த பூமி பூஜை எல்லாமே இந்த இடத்துல வாடிக்கையாளர் தரப்பில் மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறமா எங்களோட Solar water pump motor இந்த borewell உக்கு உள்ளே இறக்கி கொடுத்து எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். எங்களோட solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக ப்ராப்பராக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். விவசாய முதலீடாக செய்யப்பட்ட இந்த solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் வாடிக்கையாளர் இடத்துல எந்த ஒரு மன உளைச்சலும் வராத வகையிலான ஒரு நீடித்த உத்தரவாதம், அதிக உழைப்பு கொண்டதான எங்களோட solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன், அதற்கான சேஃப்டி ப்ராசஸ்ஸு எல்லாமே ப்ராப்பராக பண்ணுற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். திருவாரூர் மாவட்டத்தில் mannarkudi க்கு அருகாமையில் உள்ளிக்கோட்டை அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு நூறு அடி ஆழத்திற்கான மூன்று H P solar water pump installation. இந்த இடத்துக்கான மோட்டார் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்ரு தான் பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களோட மோட்டார் பார்த்தீங்கன்னா full and full S S body, S S impeller, மூன்று வருட வாரண்டி அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். எங்களோட solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கண்ட்ரோலருக்கும் மூன்று வருட வாரண்டி இருக்குது, மோட்டருக்குமே மூன்று வருட வாரண்டி இருக்குது, solar பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டி அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய டெலிவரி வர வகையில் எங்களோட ப்ராஜெக்ட் வாடிக்கையாளர் தரப்பில் திருப்திகரமாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய borewell மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துக்கான solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக மிஸ்டர் ராஜேந்திரன் அப்படின்ற வாடிக்கையாளர் இந்த இடத்துல சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
என் பெயர் ராஜேந்திரன், உள்ளிக்கோட்டை, mannarkudi தாலுக்கா, திருவாரூர் மாவட்டம். அந்த யூடியூப்பை பார்த்து ஹைடெக் solar பவர்லேருந்து ஃபோன் பண்ணேன். இது ஃபோன் பண்ணால் அவங்க த வந்து அன்றைக்கே வந்து ப்ளா சைட்டை செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் ரெடி பண்ணுறேன்ட்டாங்க. அட்வான்ஸு கொடுத்து விட்டோம். வந்து எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. நல்லா சந்தோஷமாகவும் இருக்குது. த்ரீ ஹெச்பி மோ solar போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு, பிரமாதமாக இருக்குது. நல்லா மனசு திருப்தியாகவும் இருக்குது.